ஒரு தடவை திண்டிவனத்துக்கு ஒரு மீட்டிங்க்கு நாங்கள் கூட்டு போனோம். ஞாபகம் இருக்கான்னு தெரில. லீவ் போட்டு வந்தேன். ஆனால் அன்னைக்கு அவங்களுக்கு பணம் ரொம்ப முக்கியமான தேவை. லீவ் போட்டு வந்து போய் ஜாயின் பண்ணால் சம்பளம் வரும்போது 10 நாள் சேர்த்து சம்பளம் கொடுத்தாங்க. நடந்த விஷயம் என்னன்னா, நீ அவரை கனம் பண்ணா அவர் உன்னை கனம் பண்ணுவார். நீங்கள் அவர் முன்னாடி நின்னா அவர் உங்கள் முன்னாடி நிற்கிறாரு. நீங்கள் அவருக்காக விதைச்சிங்கன்னா அவர் உங்களுக்காக விதைக்கிறாரு. நீங்கள் எதையெல்லாம் அவருக்காக செய்கிறீங்களோ அதான் என்ன, எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று, புருஷங்கிட்ட அன்பு கூறினா கூட கர்த்தருக்கென்று செய்யணும். அப்போ இதெல்லாம் வந்து அப்போ நஷ்டமா லாபமா? நஷ்டம் என்பதே தேவன்கிட்ட கிடையாது. எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டம் என்று எண்ணினேன் எண்ணினேன். எவ்வளவு சொத்து? 9 கோடி தான், ரொம்பலாம் கிடையாது. அந்த காலத்துல 90லயே அவருக்கு 9 கோடி. 9 கோடி வச்சு சொல்றான். சே, அதெல்லாம் நஷ்டம்ப்பா, அதை காட்டிலும் எனக்கு லாபம் எது? எஸ். நம்ம லாபம் எதுங்க? எஸ். உங்க லாபம் எதுங்க? 1000 ரூபா சம்பளமா? 2000 ரூபா சம்பளமா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சம்பளம் வேலை செய்யுங்க, ஓடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட உட்காந்து, ஆண்டவரே நான் பெஸ்ட்டாக சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? பைபிளில் தேடி கண்டுபிடிங்க. இந்த வார்த்தை கிடைக்கலன்னா எங்கே பாஸ்டர் இருக்கு என்கிட்ட கேட்காத, தேடி கண்டுபிடி. கண்டுபிடிச்சிட்டு அதை உட்காந்து அந்த வசந்த ஜெபம் பண்ணு. உலகத்தான் மொட்டை அடிக்கிறவனும் குட்டையில் ஓடுறவனுமே மேலே இருக்கிறான்னா நீ எங்கே இருக்கணும்? அதை காட்டிலும் மேலே இருக்கணும்ல. ஏன்னா அவர் சொல்லியிருக்கார்ல, சகல ஜாதி உன்னை மேன்மையாக. அவர்கிட்ட ஐடியா கேளு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சின்ன ஐடியா அவர் கொடுத்தா போதும், நீ லட்சாதிபதி இல்லை, மில்லினியர் ஆயிருவ. நம்ம தெய்வம் பிச்சைக்கார தெய்வம் இல்லை. 2 கொரிந்தியர் 8:9. அப்போ உட்காந்து என்ன கேட்கணும்? உன் மூளையிலேயே கசக்கி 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 என்ன செய்யறது என்ன பண்றது இப்படியே சிந்திச்சுக்கிட்டு இருக்காத. ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே இந்த விஷயத்தை நான் எப்படி கையாளணும், என் குடும்பத்தை நான் எப்படி கையாளணும், நான் அந்த குடும்பத்துடைய தேவையை எப்படி சந்திக்கணும், அதுக்கு அவர் வழி காட்டுவார். எல்லாம் சொல்லுங்க, வழி காட்டுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மீது என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் சொல்றாரு, இருக்கிறதுலையே நான் தான் ஐஸ்வர்யமான கடவுள்ன்றாரு.
நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் சொல்றாரு, ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடு வனாந்தரத்துல இருக்கிற எல்லாமே என்னுடையது, எல்லாமே நான் படைச்சேன். இந்த பூமிக்குள்ள இருக்கிற நீ பார்க்காத தங்கம்லாம் உள்ள இருக்கு, அதெல்லாம் என்னுடையது, வைரங்கள்லாம் என்னுடையது. இன்னும் பார்க்காத அவ்வளோ வாயுக்கள் இருக்குது. அவன் மனுஷன் என்ன பண்றான்னா ஆராயிறானா. தானியேல் புஸ்தகம் சொல்லுது, மனுஷன் தேவன் வருவதற்கு முன்பதாக அவன் ஆராய்ந்தாலும் இந்த பூமியை ஆராய முடியாதான், அவ்வளோ இருக்குதான் உள்ள. 100 கோடி, அது 10 வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு. அவ்வளோ பேருக்கும் சோற போடுறாரு இவரு, தெரியுமா? அவர்கள் அவரை தேவனாக எண்ணவில்லை என்றாலும் அவர் அவர்களை அவர்களுடைய தேவனாக அவர் எண்ணி அவனை காப்பாற்றுகிறார், அவனுக்கு சோறு போடுறாரு, அவனை பாதுகாக்கிறாரு, அவனை நடத்துகிறாரு. வேற யாரையோ அப்பான்னு கூப்பிட்டா கூட இவர் அப்பாவா இருந்து நல்லோர் மேலும் தீயோர் மேலையும் மழையை பெய்ய பண்ணுகிறார். சரி, என்ன பண்ணுது புள்ள? அறியாம செய்யுது, தெரியாம செய்யுது, சரியான நேரத்துல வரும். நான் தான் ரட்சகர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ வேற நடத்துகிற, வெளியே இருக்கிறவங்களையே நடத்துகிறவன்னா, நேற்று நானும் பையனும் வெளியே போயிட்டு வந்தோம். எப்படி வண்டி ஓட்டுறானே தெரியல, எப்படி தான் வீடு போய் சேர்றானே தெரியல. பஸ்ஸு போயிட்டு இருக்கு, அவன் சர்றன்னு உள்ள வந்து சர்றன்னு இப்படி போகிறான். இவனெல்லாம் காப்பாற்றி கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தேவன் செய்கிறார். ஹல்லேலூயா. இவன் ஓட்டுறதெல்லாம் பிளான் பண்றதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி பிளான் பண்றான். அவர் பிளான் பண்றதெல்லாம் அவனை கொண்டு போய் எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும் தான் அவர் பிளான் பண்றாரு. அப்படின்னா வெளியே இருக்கிறவனுக்கே அவ்வளோ செய்வார் என்றால், நீங்க அவருடைய பிள்ளை, அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவங்க, அவருக்கு சொந்தமானவர்கள், ஒரே நகரத்தார், தேவனுடைய வீட்டார், நீங்க தான் அவருடைய பண்ண, நீங்க தான் அவருடைய உடன் வேலையாளு. அப்படின்னா அவர் ரட்சித்திருக்கிறார்னா, மன்னிச்சிருக்கிறார்னா, ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னா, அவனுக்கு செய்ததை காட்டிலும் உனக்கு அதிகமா செய்யணும். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க வந்து என்ன செய்யணும், அவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் என்ன செய்ய இல்லை பாஸ்டர், எனக்கு இப்போ இப்படி ஒரு வழி கிடைச்சிருக்கு பாஸ்டர், இப்படியே போய் லெஃப்டில் திரும்பிக்கிறேன் பாஸ்டர். அது லெஃப்டில் திரும்பினா குட்டையாக இருக்கும். குட்டைன்னா குட்டை கிடையாது, குட்டை. அது கூட தெரியாது தமிழ் இந்த காலத்தில். குட்டைன்னா எங்கே இருக்குது? ஏரி, கம்மாய். அதனால ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்க எல்லாரும் உங்க திறமையெல்லாம் நீங்க பணக்காரர் கிடையாது. ரெண்டு விதமான பணக்காரர்கள் இருக்கிறாங்க பைபிள்ல. ஒன்று, அவர்கள் நல்ல திறமையினால பிஸ்னஸ் பண்ணி பணக்காரர் ஆகுறாங்க, பணம் வருது, எல்லாம் வருது. ஆனா இன்னொரு பணக்காரர் இருக்காங்க, விசுவாசத்தினாலே ஐஸ்வர்யவான்கள். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இப்ப நம்ம கேட்டகரி அந்த கேட்டகரி தான். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணினது. கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களையும் ஆசீர்வதித்து வந்தார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீ சோம்பேறியா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது. புரியல? நீ குறுக்கு வழியில எந்த ஆடை பார்த்து எப்படி பண்ணிடலாம்னு நினைக்கிற, அது நடக்காது. பாரு, ஆனா ஆண்டவர்கிட்ட கேளு, என்ன செய்யலாம்னு. காசு தேவை இருக்கு, உட்காந்துக்கிட்டு இருக்கிற காசு தேவை இருக்குன்ட்டு ஆண்டவர்கிட்ட உட்காந்து, ஆண்டவரே உங்க மனதை அதுல செலுத்தி பாருங்க. என் நெகேமியா புஸ்தகத்துல ஒரு வசனம் வாசிச்சேன், ரொம்ப போன வருஷம் நினைக்கிறேன். அது சொல்லுது, நீங்க எடுக்காதீங்க, உடனே பைபிள்லாம் எடுக்காதீங்க. இன்னைக்கு நான் பைபிள் எடுக்கல விடுறது மாதிரி இல்லை. என்ன பண்ணுன்னா, உம்முடைய தயவினால், 9ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், உம்முடைய தயவினால் நாங்கள் மகா பெரிய செல்வமாய் வாழ்ந்தோம் அப்படின்ட்டு. எதனால? ஏங்க, அவர் வச்சிருக்கிறத அப்படி உதறி விட்டாலே போதுங்க, நீ நிரம்பி, உன் புள்ள நிரம்பி, உன் பேரன் நிரம்பி, அதுக்கு மேல யாரு? பேரன் பேத்திக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க? பூட்டன், கொள்ளு பேரன், கொள்ளு, எள்ளு, அரிசி, இதெல்லாம் நிரம்பிரும். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அவர் ஆபிரகாம நிறைச்சி, எல்லாம் சொல்லுங்க, அவர் ஆபிரகாம நிறைச்சி, ஈசாக்க நிறைச்சி, யாக்கோப நிறைச்சி, 12 கோத்திரத்தையும் நிரப்பி, 400 வருஷம் ஒரு வேளை இல்லாம வந்திருக்கலாம். வெளியே போகும்போது எல்லாம் வாங்கிட்டு போங்கடா அப்படின்ட்டாரு. காணிக்கை கொடுங்கடா அப்படின்னா எல்லாம் தங்கமா கொடுக்குறான். இன்னைக்கு காணிக்கைன்னா 10 ரூபா 20 ரூபா எடுத்து போடுற மாதிரி இருக்கிறோம். அவன் பாருங்க காணிக்கை என்ன கொடுக்குறான், வந்து நின்று மோச சொல்ற, தயவு செய்து இனிமேல்ட்டு உங்க காணிக்கை எங்களுக்கு வேண்டாம், எடுத்துட்டு வராதீங்க. இந்த மாதிரி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன், சொல்ல முடியும். ஏற்பட்ட தேவனுங்க நம்முடைய தேவன். அவர்கிட்ட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவர்கிட்ட கேளுங்க. சில நேரங்கள் அமைதியா இருப்பாரு, இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உங்களுக்கு வேலை நடக்கும். நேத்து ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆனா நான் பைபிள் எடுத்து என்னால் பார்க்க முடியல. எனக்கு இயேசுவை என்ன பண்ணிட்டாங்க? சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. அரிமத்தியா ஊரானாகிய அவன் போய் என்ன பண்ணான்? இயேசுடைய சரீரத்தை வாங்கினான். இயேசுவின் சரீரத்தை அவருடைய ஆணி புடுங்கப்படும் என்று வசனம் இருக்கு, தீர்க்கதரிசன வசனம் இருக்கு. இறக்குனாங்க. எங்க கொண்டு போனாங்கன்னா, பைபிள் எப்பவுமே எதை ரெக்கார்ட் பண்ணாலும் கரெக்டாக ரெக்கார்ட், யாருமே மிஸ்டேக் சொல்லவே முடியாது. அவர்கள் புது கல்லறையிலே வைத்தார்கள். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். கல்லறை புதுசு, அவனுக்கா வெட்டினா போட்டிருக்குது. அந்த புது கல்லறையில, அதுவும் ஒரு காலமும் யாரையும் வைக்காத கல்லறை. உள்ளேயே குடும்பத்துல 1 2 3 அப்படியே வைப்பாங்க அந்த காலத்துல இருக்கவங்க. ஆனா இது ஒருத்தர் கூட வைக்காத ஒரு கல்லறையில கொண்டு போய் இயேசுடைய சரீரத்தை என்ன பண்ணாங்க? உள்ள வச்சு ஓய்வு நாள் ஆரம்பம்ன்றதுனால அதை பேக் பண்றதுக்கு 2 டன்னு அளவுல ஒரு கல்லை உருட்டி வச்சுட்டாங்க. இப்போ கல் என்ன ஆயிடுச்சு? சீல் ஆயிடுச்சு. எல்லாம் சொல்லுங்க. ஆமா, கல்லறை சீராயிருச்சு. இப்போ ஒருத்தன் போய் சொல்றான், அந்த எத்தன் உயிரோடு இருக்கையில் நான் மூன்றாம் நாள் உயிரோடு வரணும். இவங்கெல்லாம் மறந்துட்டாங்க. யாரு? இந்த அப்போஸ்தலரு, சீஷர்கள் எல்லாம் மறந்துட்டா, எல்லாம் அழுதுன்னு உட்காந்துருக்கிறான். இந்த வெளிப்பாடு அவனுக்கு இருந்துச்சு. நான் அழுவானா? பயந்துக்கிட்டு பூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இயேசு உயிரோடு எழும்புவார் என்கிற ஒரு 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 அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில இல்லாமல் சீஷர்கள் இருந்தாங்க. அவங்களே எதிர்பார்க்கல, இது நடக்காது, இது நடக்காது, இது எப்படி நடக்கும்? அவன் போய் கேட்குறான், அப்படியா உனக்கு காவல் சேவை இருக்கா? இருக்காங்க, போய் பார்த்துக்க போ. ரோம முத்திரை சீல் போட்டாங்க. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். எவ்வளோ பேக்கப் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லாம் சொல்லுங்க, கல்லு, அடுத்தது சீலு, அதுக்கப்புறம் இந்த சீலை எவனா உடச்சி வரக்கூடாதுன்ட்டு அங்கே ஒரு 2 பேர் டியூட்டி. டியூட்டியில் என்ன தெரியுமா, அந்த ரோமர் டியூட்டியில் வந்து எவனா ஒருத்தன் தூங்கினான்னா எடுத்துருவாங்க கழுத்தை. மரண தண்டனை தான். டியூட்டியில் தூங்கக்கூடாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. அவர்கள் கொடூரமானவர்கள், கடினமானவர்கள். இப்போ கல் நல்லா சரியா போட்டு வச்சிருக்குது, சீலு சரியா போட்டு வச்சிருக்குது. ஒரு ஏதாவது ஒன்று மிஸ் ஆனா கூட ஒரு 4 பேர் நிற்கிறான். இதெல்லாம் மீறி இந்த மகதலேனா மரியாள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நைட்டு படுக்கும்போது நினச்சிட்டு நாளைக்கு காலையில் போகணும், கல்லறையை திறக்கணும், வாசனை இதை ஏதாவது போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நினச்சாங்க, 2 பேரும் பேசிக்கிட்டாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு. இதெல்லாம் எப்படி தெரியும்னு பாஸ்டர்னு கேட்காதீங்க. நீங்கள் அவங்க சாப்பிட்டு பார்த்ததெல்லாம் பைபிள் இருக்கான்னா இல்லை.
உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். சாப்பிட்டு முடிச்சு சொல்றேன், ஆமா நாளைக்கு என்ன பண்றது பாஸ்டர்? அந்த துக்கத்தில் அவங்க சாப்பிடவே இல்லை பாஸ்டர், தெரியுமா உங்களுக்கு? சரி அப்படியே வச்சுக்கிங்க. ஆமா சரி, அவங்க எந்திச்சு போயிடுவாங்க. யாரு? காவலர் எந்திச்சு போயிடுவாங்க. சீல் கூட டைம் முடிஞ்சு போனதுனால எடுக்க சொல்லிடலாம். இந்த 2 டன் கல்லை தள்ளுவாங்களா? அவன் தள்ளுவானா, இவன் தள்ளுவானா, யார் தள்ளுவான் பார்ப்போம். யாராவது இருந்தால் தள்ள சொல்லிடலாம், இல்லை போகும்போது கூட 2 பேரை கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போகிறான். நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே போகிறதுக்கு முன்னாடியே இங்கே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வழி கிடையாது, உள்ளே இருக்கிற இயேசு வெளியே வரமாட்டார், ஏன்னா அவர் மரிச்சு போயிட்டார். எம்மாவுசிசி சொல்கிறாரு, நாங்கள் அவரை வந்து வாக்கிலும் செய்கிலும் வல்லமுள்ள தீர்க்கதரிசியாக இருந்தார், அவர் தான் யூதரை ரட்சிக்கிறவர்னு நினச்சோம், ஆனால் அவரை பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. சரி போறாங்க. ஒரு பலமுள்ள தேவ தூதன், எல்லாம் சொல்லுங்க பாப்போம். ஏங்க இவங்க மனசுல என்ன இருக்குது? கல் இருக்கு. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். நான் என்ன சொல்லுவேன், உன் மனசுல கல் இருக்க கூடாது. உனக்காக ஒரு தேவ தூதனை தேவன் அனுப்பிச்சிருக்கிறாரு. நீங்க ரட்சிக்கப்படுகிற ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தேவன் ஒரு தேவ தூதனை அனுப்பி இருக்கிறாரு. நீங்க இவங்க வெளி வந்து பார்த்தா அங்க கல்லை காணோம், முத்திரைய காணோம், சேவகரையும். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் ஏன் இயேசுவுக்கு அது செய்யப்பட்டதுன்னா, அது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும் செய்யும். கல் இருந்தா அதை புரட்டி தள்ளுறதுக்கு ஒரு தேவதூதன் வருவான், சீலை உடைப்பான், அந்த காவலரெல்லாம் அனுப்புவான்றதை காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. பிதா இயேசுவுக்கு அதை செய்வார் என்றால் உங்களுக்கும் அதை செய்வார். உங்களுக்கு தடையா நினைக்கிறது அங்க இல்ல, கல் இல்ல. போய் பாருங்க, கல் இல்ல. நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்க பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். பக்கத்துல பாசனம், என்னுடைய பிரச்சனைய நான் தேடியும் காணாதிருப்பேன். நாங்க போகும்போது அது திறந்திருக்கும். அதுக்கு முன்னாடி தேவ தூதர்கள் வந்து என்னுடைய தடையெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. ரோம முத்திரை எல்லா முத்திரையும் உடைக்கப்பட்டிருக்குது.
போய் பாருங்க, உங்களுக்கு திறந்திருக்கு வாசல், உங்களுக்கு திறந்திருக்குது, உங்களுக்கு திறந்திருக்குது. இயேசு சொல்லும் போது இதோ நான் உனக்கு திறந்த வாசலை. ஏன்பா அவர் வாசலையே அவர் திறக்கலன்னா உன் வாசலை எப்படி திறப்பாரு? முதல்ல அவர் வாசலை திறந்துட்டார் தேவதூதனை அனுப்பி. இப்போ சொல்றாரு, நான் திறந்துட்டேன், எனக்குரியதை உனக்குரியதையும் நான் திறப்பேன். திறந்துட்டாரு. தடை என்பது மனசில் இருக்கக்கூடாது. போய் பாருங்க, திறந்திருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, வழி உண்டாயிருக்கிறது, எனக்கு திறந்திருக்குது. எதெல்லாம் என்னால நவுத்த முடியல நினைச்சனோ அதெல்லாம் பரலோகம் நவுத்துகிறது. 2 டன்னுங்க, இது என்னால நவுத்த முடியலங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்க சார்பில் கிரியை நடப்பிக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர் நகர்த்துவார். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே நாங்க போறேன், என்னால செய்ய முடியாது, என்னால செய்ய முடியாததெல்லாம் உங்களால செய்ய முடியும். அதனால யோபு சொல்லும் போது சொல்றார் 42ல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. 138ஆம் சங்கீதத்துல லாஸ்ட்ல சொல்றாரு, என்ன சொல்ற? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இல்ல எனக்கு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஓ, இது எதிர்காலத்துல இருக்குல்ல. இப்போ அவர்கிட்ட கேட்டா, இயேசு இங்க வந்து சொன்னா இந்த வசனத்தை எப்படி சொல்லுவார்னா, சத்தியமா அப்படி சொல்ல மாட்டார். அவர் சொல்லுவாரு, உனக்காக யாவற்றையும் செய்து சிலுவையிலே முடித்தேன். எல்லாம் சொல்லுவாங்க, எனக்காக யாவையும் சிலுவையிலே செய்து முடித்தார். முடித்தார். முடித்தார்னா என்ன அர்த்தம்னா, முடித்தார்னா அர்த்தம். எல்லாம் சொல்லுங்க, எனக்காக யாவையும் செய்து முடித்தார். அப்படியே செய்ய முடியலன்னா, அப்படியே அவர் செஞ்ச மாதிரி தெரியலன்னா கூட நீங்க ஒன்று சொல்லணும். எல்லாம் சொல்லணும், நீங்க ஒன்று சொல்லணும். முதல்ல என்ன வசனம் சொன்னேன்? யோபுலேருந்து ஒரு வசனம் சொன்னேன். ரெண்டாவது வசனம் என்ன சொன்னேன்? சங்கீதத்திலேருந்து ஒரு வசனம் சொன்னேன். மூணாவது சொல்றேன். இப்போ யோபு, சங்கீதம், இப்போ புதிய உடன்படிக்கையில வந்தபோது அவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா, இப்ப நீ சொன்னு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு. சத்தமா சொல்லுங்க. இப்ப என்ன சொன்ன? எல்லாம் அவரை பார்த்து, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இன்னொரு சிம்பிளான வசனம், தேவனால எல்லாம் செய்ய முடியுமா? எல்லாம் கூடுமா? அவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவனாலையும் கூடும். நீ விசுவாசிச்சா உனக்கு அப்படியே ஆக. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் அப்படின்னா என்ன? எல்லாம் செய்ய முடியும்னு அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் உனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பேன்னு சொன்னார். ஆனா புதிய ஏற்பாட்டில் எனக்காக யாவற்றையும் செய்து முடித்தார். இப்போ அவரு வேற, நான் வேற இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்குள்ள வாழ வந்துட்டார், எனக்குள்ள வந்துட்டார். இப்போ அவர் சொல்றாரு, நீயும் நானும் ஒன்றா இருக்கிறோம், உடன் வேலையாட்களாக இருக்கிறோம். உன்னால் எதெல்லாம் செய்ய முடியலையோ அதெல்லாம் உனக்குள்ள இருந்து நான் செய்வேன். என்னால் எதெல்லாம் செய்ய முடியுன்றதையும் உனக்கு காமிப்பேன். என்ன சொல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு எனக்கு யாருக்கு? ஓ, நான் ஒரு பலவீனம் பாஸ்டர். பலவீன ஆவியை துரத்தணும் முதல்ல. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது பாஸ்டர். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதா? பரவாயில்ல, அவர் கூட சேர்ந்துக்கோ, அவர் செய்யறதை நீ செய்யி. உன்னை போல பெரிய ஆள் யாருமே கிடையாது. என்ன சொல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லா. ராஜா எப்படிங்க இருப்பான்? சொங்கி மாதிரியா இருப்பான். ராஜாத்தி என்ன சொங்கி மாதிரியா இருக்கும்? நடைய பார்த்தீங்கன்னாலே வித்தியாசமா இருக்கும். அணிவகுப்பு அவங்கெல்லாம் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க வேணாமா? இப்போ சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் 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 செய்ய எனக்கு பலனுண்டு. செய்யுங்கள், தொடங்குங்கள். உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்துல பாருங்க, செய்யுங்கள், தொடங்குங்கள், போய் பாருங்கள். நான் சொல்றேன், நாளைக்கு இந்நேரத்திலே ஒரு கழுதை தலை இவ்வளோ சீப்பா விற்கும்பா. அது எப்படி ஆகும்? டேய், எப்படி ஆகும் நான் சொல்றேன், நீ பாப்ப. ஆனா நீ என்ன பண்ண மாட்ட, அனுபவிக்க. இவன் போறான், அடுத்த நாள் காலையில பார்த்தா கழுதத்தலை அவரு சொன்ன ரேட்டுக்கு விற்கிது. ரேட்டை நிர்ணயிக்கிறது யாருங்க?
தெய்வ மனுஷன் அவன் சொல்ற ரேட்டுக்கு விற்கிது. பார்க்குறான், அந்த கூட்ட நெரிசல் அவனை கீழே போட்டு எல்லாரும் தள்ளி மிதிச்சு கொண்டுட்டாங்க. நான் என்ன சொன்னா, நீ விசுவாசிச்சு அதை பார்த்து விசுவாசிச்சு நடந்து அனுபவிச்சு போகலாம். இல்லை விசுவாசிக்காம பார்த்துட்டு அடுத்தவங்க ஐயோ அதை வாங்கிட்டாங்களே அப்படியே பண்ணலாம். ஹல்லேலூயா. ஏற்கனவே உங்களுக்கு நல்லா சொல்லுங்க பக்கத்தில், உங்களுக்கு தேவதூதனை தேவன் அனுப்பிட்டாரு. அவங்க அவங்க வேலையை செய்வாங்க, கல்லை புரட்டுவாங்க, சீலை உடைப்பாங்க, அங்க இருக்கிற காவலர்கள் கூட அனுப்பிச்சு வச்சிருவாங்க. உனக்குரியது வெளியே வந்துடும். எல்லாம் சொல்லுங்க, உனக்குரியது வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லாம் சொல்லுங்க, எனக்குரியத நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். பிதா எனக்கு ஆயத்தம் பண்ணினத, பிதா எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினத இயேசுவின் நாமத்தினால நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறேன். சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். நல்ல வாழ்வை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். நல்ல வாய்ப்பை நான் பெற்றுக்கொள்கிறேன். தேவன் கொடுத்ததெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் அவருடையது. என் கடன் அவருடையது, என் பலன் அவர், என்னுடைய பலவீனம் அவருடையது, என் தரித்திரம் அவருடையது, அவருடைய ஐஸ்வர்யம் என்னுடையது, அவருடைய சுகம் என்னுடையது, அவருடைய நல்ல வாழ்வு என்னுடையது. இதை கொடுக்கறதுக்கு தாங்க கல்வாரி சிலுவைக்கே இயேசு போனார். ஆனா நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறாரு, நல்ல வசனங்களை வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறாரு. இப்படி பார்க்க ஆரம்பிங்க. ஏதாலும் எனக்கு ஒரு தடை இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. யாருமா பிரச்சனை? எங்க வீட்டுக்காரர் தாங்க பிரச்சனை. அப்படியா? யாருமா பிரச்சனை? என் மனைவி தான் பிரச்சனை. இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா காலத்துக்கும் தேவன் திறந்து வைத்திருக்குது உனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் பிரச்சனை இல்லை, பக்கத்துல பாச நான் விசுவாசிக்கிறது தான் பிரச்சனை. நல்லத காரியத்தை விசுவாசிங்க. இல்லை பாஸ்டர், அவங்க மட்டும் எங்கள் மாமனார் மட்டும் எனக்கு உதவி செஞ்சிருந்தா நான் எப்படி இருந்திருப்பானுங்க. அதான் செய்யலைல்ல, சும்மா அதை ஏன் போட்டு யோசனை பண்ணிட்டு.
நீங்க மனதுல எதை நினைக்கிறீங்களோ அதுதான் எதிர்காலத்துல உங்களுக்கு வரும். நல்ல சிந்தனையை சிந்தனை பண்ணுங்க. ஏன்னா நம்முடைய தேவன் நல்ல தேவன். ஏங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சொல்லுங்க தேவனுக்கு பொறுக்கு. இதெல்லாம் ஆச்சரியப்படுவார் நினைக்கிறீங்களா? ஏ ஒரு வீடு வாங்கிட்ட, அல்லேலூயா மகளே அப்படின்னு சந்தோஷப்படுவார் நினைக்கிறீங்களா? வீடு நல்லதுதான். ஆனா அவர் நினைப்பார், 100 வீடு வச்சிருந்தாலே அவர் ஆச்சரியப்படுறது இல்லை. ஏன்னா அவர் 100 வீட்டுக்கு மேல சொந்தக்காரர். அவருக்கு சொந்தமே என்னன்னா பூமியே அவருக்கு சொந்தம். உனக்காக கொடுத்துருக்காரு இப்போ வாழ்றதுக்கு. மேல இருக்கிற பிளானட் இருக்கு பார்த்தீங்களா? ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படிக்கும்போது சொல்றாரு, பூமியில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் கொடுக்கலாமா. அவ்வளோ தங்க கட்டி ஒன்று அப்படியே பறந்து வந்துகிட்டு இருக்குதான் பூமி பக்கத்துல. ஏங்க இது ஒரு கல்லுங்க, இது மாதிரி எத்தனை கல்லை மிதக்க வச்சிருக்காருன்னு யாருக்கு தெரியும்? கேலக்சி. நம்ம இப்போ ஒரு சூரிய குடும்பத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி எத்தனை குடும்பம் இருக்குன்னு தெரியல. செவ்வாயில என்ன இருக்குன்னு தெரியுமா? சந்திரன்ல இருந்து எடுத்துட்டு வந்த ஒரு கொஞ்சம் மண்ணே அவ்வளோ காசு. அட்லாண்டிக்கு போயிட்டு அங்கிருந்து கொண்டு வந்ததே பெரிய விஷயம். அங்கே ஏதாவது கிடக்குமா, நோண்டலாமா, எல்லாம் பண்ணலாமான்னு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு உலகம். அதுக்கே அவ்வளோ. அவர் சொல்றாரு, எப்பா சூரியன் இதுதான், சந்திர நட்சத்திரம்லாம் என் சொத்து தான், நான் படைச்சேன், அங்கங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன், எக்கச்சக்கமா இருக்கு, மண்ணுக்குள்ள வச்சிருக்காரு, அங்கேயும் வச்சிருக்காரு. எத்தனை பிளானட்டை வச்சிருக்காருன்னு தெரியாது எனக்கு, என்னென்ன உலோகம் இருக்குன்னு தெரியும், இன்னும் கண்டுபிடிக்காத வாயுகள் எவ்வளோ இருக்குது. இங்க உட்காந்து கணக்கு போடுறான், இதுவா இருக்கலாம் அதுவா இருக்கலாம், அவ்வளோ வச்சிருக்கிறாருப்பா. அவ்வளோ வச்சிருக்கிற தேவன். நீ வந்து ஒரு கிரவுண்ட்ல இவ்வளோ சின்னோண்டு வீடு வீடு வாங்கிட்டேன் பாஸ்டர், வீட்லயே நிற்காத சும்மா. இல்லை, உங்க மனசு கொஞ்சம் பெருசாகணுன்ற. என்னுடைய தேவன் பெரிய தேவன். அந்த மாதிரி மனது உள்ளவனா இரு. 10 வீடு வந்தா கூட நீ விழுந்து போக மாட்டாய். வீடு வந்தா விழுந்துருவணும், பணம் வந்தா விழுந்துருவணும், விழவே மாட்ட. நல்லா சொல்லுங்க, நீங்க விழவே மாட்டீங்க. 10 கோடி ஒன்றும் பெருசு இல்லைங்க, ஒரு பேப்பர் தாங்க. தேவனுடைய பார்வையில் அதெல்லாம் பெருசு கிடையாது. அம்பானி வீட்டை காட்டிலும் பெரிய வீடை நீங்கள் கட்டினாலும் தேவன் பார்க்கும்போது சாதாரணமாக தான் பார்ப்பார். ஆனால் உனக்கு ஒரு வீடு வேணும்னு அவர் விரும்புகிறார். அதனால் உன்னுடைய தேவன் எப்படின்னா, அவருடைய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்களாம். இல்லை சொல்லுங்க, தேவனுடைய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். அப்ப இருக்கிறதுலையே திருப்தியா இருக்கணும். உன் சம்பளத்துல திருப்தியா இருக்கணும், உன் வேலையில திருப்தியா இருக்கணும். ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கணும், ஆண்டவரே நெக்ஸ்ட் என்ன செய்யணும்?
என்ன காரியத்தை செய்யணும்னு நீ கேட்டா எப்படி வழி? ஹலோ, தேவன் ஒரு பிளானை கொடுப்பார்னா ஒரு நாளும் அது ஃபெயிலியர் ஆகவே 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 ஆகாது. அது கல்லை போட்டு மூடலாம், சங்கிலியை போட்டு கட்டலாம், சீலு வைக்கலாம், 4 காவலர் இருக்கலாம், ஆனாலும் அது ஃபெயிலியர் ஆகாது. அது உள்ளேருந்து வெளியே வந்தே ஆகும்.